ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back Kovai tasty Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா லெமன் ஜூஸ் தாங்க. இந்த லெமன் ஜூஸ் குடிச்சிங்கன்னா அசந்து போவீங்க. நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு இன்க்ரீடியன்ஸ் இதை சேர்க்கறதுனாலேயே இந்த லெமன் ஜூஸ் பார்த்துட்டிங்கன்னா க்ரீமியாக இருக்குங்க. டேஸ்ட்டும் பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் வந்து ஒரு பெரிய லெமனாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கலாம். சின்னதாக இருக்கிறனால நான் 1.5 லெமன் எடுத்திருக்கேன். அதோட சீடெல்லாம் நீக்கி வந்து அதோட ஜூஸ் மட்டும் தனியாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இனி வந்து நம்ம தேவைக்கேற்ப ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து சுகர் போட்டுக்கலாம். இனி வந்து ஒரு ஃப்ளேவருக்காக வந்து ஒரு ஏலக்காய் போடுறேங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னு நீங்கள் போட்டால் போதும். 3 டம்ளர் அளவுக்கு ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கலாங்க. இதுதாங்க லெமன் ஜூஸை அசத்த போகும் பொடி. வேறு ஒன்றும் இல்லைங்க, ப்ரூ காஃபி தான். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாங்க. ப்ரூ காஃபியில் பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து இன்ஸ்டன்ட் ப்ரூ காஃபி தாங்க நான் எடுத்திருக்கேன். வேறு காஃபி பவுடராக இருந்தால் நம்ம வந்து தண்ணியில் கரைச்சி தாங்க போடணும். இந்த காஃபி பவுடராக இருந்தால் பவுடராக நம்ம போட்டுக்கலாம். இனி ஐஸ் கூபும் போட்டுட்டு நல்லா வந்து அடிச்சுட்டு வந்துக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், அசந்து போகும் அளவுக்கு க்ரீமியாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லெமன் ஜூஸ் பார்த்துட்டிங்கன்னா அடித்த உடனே உடனுக்குடனே குடிக்கும்போது க்ரீமியாக இருக்குங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம குடிக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா தெளிஞ்சு தண்ணியாட்டம் ஆயிரும். அந்த பருவத்தில் குடிக்கும்போது நல்லா தான் இருக்கும். உடனுக்குடனே க்ரீமியாக கூலிங்காக குடிக்கும்போது தாங்க சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.